மனசை ஒருமுகப்படுத்துவதன் மூலமாக எதையும் சாதிக்க முடியும். மலைகளையும் நொறுக்கி அணுவாக்கிவிட முடியும். மனம்ங்கிற கருவி மூலமே அனைத்தையும் நாம் அறிகிறோம். பயிற்சி பெற்ற மனமும் மனிதனும் தவறு செய்வதே கிடையாது. உதவி அப்படிங்கிறது புறத்திலிருந்து, அதாவது வெளியிலிருந்து கிடைக்கிறது இல்லை, தன்னிடமிருந்தே அது வெளிப்பட வேணும். பலவீனத்துக்கான பரிகாரம் ஓயாது பலவீனத்தையே சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது இல்லை, மாறா வலிமையை குறித்து சிந்திப்பதே ஆகும். எந்த மனுஷன் தன்னைத்தானே வெறுக்க தொடங்குறானோ அவனுக்கு அழிவினுடைய வாசல்கள் அப்போதே திறந்துருச்சுன்னு அர்த்தம். ஞானம் அப்படிங்கிறது மனுஷங்கிட்ட இயல்பாகவே இருக்கிறது தான். எந்த ஞானமும் மனிதனுக்கு வெளியே இருந்து வர்றது கிடையாது. அறிவோடு ஒன்று விடும்போது தான் பிழைகள் அகலும். இதுதான் அறிவியலுக்கும் ஒத்த முடிவாகும். அறிவு தான் வாழ்வு, அறியாமைங்கிறது மரணம். அன்பின் மூலமாக செய்யப்படுற ஒவ்வொரு செயலும் ஆனந்தத்தை கொண்டு வந்தே தீரும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான இன்பம் அளிக்கிற பொருள் உலகத்தில் இல்லவே இல்லை. எளியவர்களோட மருந்து மன உறுதி ஒன்று தான். சுதந்திரம்தான் வளர்ச்சிக்கு ஆணி வேறு அப்படிங்கிறத நினைவில் கொள்ளணும். சுதந்திரம் இல்லைன்னா வளர்ச்சி கிடையாது. தோல்விகள் இல்லாத வாழ்க்கையில் பயன் இல்லை. போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவையாக இருக்காது. போராட்டம் மோட்சத்திற்கு வழி. சொர்க்கத்துக்கு ஒரு பாதை இருக்குன்னா அது நரகத்தின் வழியாக செல்றது தான். அழுகை பலவீனத்தோட அறிகுறி, அடிமைத்தனத்தின் அறிகுறி. உங்களோட தவறுகளை பெரும் பேராக நீங்கள் நினைங்க, அது நம்மை அறியாமலே நமக்கு வழிகாட்டும் தெய்வங்கள். இறப்பு அப்படிங்கிறது உறுதி அப்படின்னா ஒரு நல்ல லட்சியத்திற்காக நாம் இறப்போம். நாம் பெரும்பாலும் மனசை அடக்கிறதில்ல, மனமே நம்மை அடக்கி ஆளுது. கடவுள் சொர்க்கத்தை படைச்சாரு, மனுஷன் தனக்கு தானே நரகத்தை படைச்சுக்கிறான். வெறுப்புங்கிறது தன்னைத்தானே மாச்சிக்கிறது போல. அன்பு தான் வாழ்க்கையோட நியதி. ஓங்கி அடிக்கிறது எளிது, ஆனால் அடிக்காம அடங்கி இருப்பது மிக கடினமானது. ஆராய்ச்சிங்கிற வலைக்குள்ள இறைவன் ஒருபோதும் அகப்படுவதில்லை.
ஆன்மாவே கடவுள். ஒவ்வொரு மனிதனிடத்திலும் பூரண தெய்வீகத்தன்மை இருக்கு. இது விரைவிலோ அல்லது தாமதித்தோ வெளிப்படுது. உலகம் முழுசும் நம் மனசில் தான் இருக்குது. எதையும் சரியான ஒளியால் பார்க்க கற்றுக்கணும். மற்றவங்களுக்கு நீ வழிகாட்டும் போது வேலைக்காரனை போல நீ நடந்துக்க. ஒவ்வொருத்தரோட விதியும் அவனவன் கையில் தான் இருக்குது. விதையோட சக்தி தான் மரமாக வளருது. காற்றும் தண்ணீரும் அதுக்கு வெறும் உதவி மட்டும்தான் செய்ய முடியும். சமயம் அன்பில் தான் வாழுது, சடங்குகளில் இல்லை. மகத்தான காரியம் எதுவும் கடின உழைப்பு இன்றி ஒருபோதும் செய்யப்பட்டதில்லை. வெற்றிக்கு முக்கிய தேவை பொறுமை தான் அப்படிங்கிறத நீங்கள் அறிஞ்சுக்கணும். குற்றம் காண்றது எளிது, ஆனால் குணத்தை காண்பது தான் மகான்களோட தன்மை. நீங்கள் எதை செஞ்சாலும் அந்த நேரத்துக்கு அதுவே உங்களோட இறை வழிபாடாக இருக்கட்டும். உன்னோட லட்சியம் உயர்ந்ததாக இருந்ததுன்னா துன்பமும் அதிகமாகவே தான் இருக்கும். எந்த ஒரு வேலையையும் தனக்கு பிடிச்சதாக மாற்றி அமைச்சிக்கிறவனே புத்திசாலி. எந்த பணியும் அற்பமானது இல்லை. எல்லாத்துக்கிட்டையும் உன்னோட சம்மதத்தை அழிச்சிட வேண்டாம். எல்லாத்துக்கிட்டையும் சரி சரின்னு சொல்லு, ஆனால் உனது சொந்த கருத்தில் நிலைத்து நில்லு. தலைவனாகணும்னு நீ விரும்புனன்னா அனைவருக்கும் தொண்டனாக இரு. இதுதான் உண்மையான ரகசியம். அன்புக்கு ஒருபோதும் வேதனை தரும் எதிர்விளைவுகள் இருக்காது. ஆனந்தத்தை தராத அன்பு அன்பு அல்ல. நாம் பல பொருள்களை பற்றி கிளியை போல பேசுகிறோம், ஆனால் செயலாக்குறதில்லை. நமக்கு வேண்டியது பலம், பலம், பலமே அப்படின்னு முக்காலும் கூறுறேன். உலகத்துக்கு நன்மை செய்யறதே நம்மளோட நோக்கம், நமது பெயர்களை பறைசாற்றுவதற்காக இல்லை. மனுஷன் தோல்வியின் மூலமே மேலும் புத்திசாலி ஆகிறான். நம்மளோட நன்மைக்காக, நமது விருப்பத்துக்காக நாம் நல்லவங்களாக இருப்போம். அந்த காலத்தில் யாரோ ஒருத்தர் நல்லவள நல்லவராக இருந்தார் அப்படிங்கிறதுக்காக நாம் நல்லவராக இருக்க வேண்டியதில்லை. எப்பையும் எந்த மனுஷனையும் உருப்படாதவன் அப்படின்னு சொல்லிடாத. அவனி அவன்கிட்ட இருக்க பழைய குணங்களை மேலும் சிறந்த புதிய பழக்க வழக்கங்களால் தடுத்து விட முடியும். விலங்கு இயல்பு, மனித இயல்பு, கடவுள் இயல்பு, இந்த மூன்றின் இயல்புகளின் மொத்தமே மனுஷன்.
நம்ம கிட்ட ஒரு காரியத்தை நம்பி ஒப்படைச்சா பலமில்லாத அப்பாவி மனுஷன் பலசாலியாகிறான், அறிவற்றவன் அறிவாளி ஆகிறான். நண்பா, முதல்ல மனுஷனா இரு, பிறகு நீ விரும்புறது அனைத்தும் உன்னை பின்தொடர்ந்து வருவதை நீ காண்பாய். மனுஷ குலத்தில் பெரும்பாலானோர் சிந்திக்க இயலாதவராக இருக்காங்க. மீறி சிந்திக்க தொடங்குனா மூட நம்பிக்கைகளின் நடுவே அகப்பட்டுக்கிட்டு அவங்க தவிக்கிற தவிப்பு மிக பயங்கரமாக இருக்குது. அன்பு இருந்ததுன்னா ஆகாத காரியம் இல்லை. சுயநலத்தை துறந்தவராக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை எதிர்க்க சக்தி எதுவும் இல்லை. எங்கும் எப்பையும் ஒழுக்கமே முதன்மையானது. பேச்சு திறமை அப்படிங்கிறது சரியான இடத்துல சரியான சமயத்தில் சரியாக பேசுவது மட்டுமல்ல, தவறான வார்த்தைகளை பேசிவிட வேணும்னு மனம் துடிக்கும்போது பேசாமல் இருப்பது தான். வாக்கியத்தை நான் எப்பயுமே அண்டர்லைன் பண்ணிக்கிறதுண்டு. நமக்கு எதில் நாட்டம் இருக்குதோ அது மட்டுமே தான் நம்ம காதில் வந்து விழும். எதிர்காலத்தில் நாம் எப்படி இருப்போங்கிறது இப்போ நாம் செய்யும் காரியங்களை எண்ணும் எண்ணங்களை பொறுத்தது. இறைவனை தவிர வேறு எதுலையும் பற்று வைக்கக்கூடாது. அச்சம் துயரத்தை தருது, அச்சமே கேட்டையும் விளைவிக்குது, அச்சமே மரணத்தை தருது. நமது உண்மை நிலையை அறியாததால தான் நமக்கு அச்சம் ஏற்படுது. உன்னோட அகங்காரத்தை ஜெயிச்சிரு, பின்னாடி உலகமெல்லாம் உன்னுடையதாக ஆகிவிடும். உங்களோட வழியை நீங்களே தான் தீர்மானிக்கிறீங்க. உங்களுக்கு தேவையான சக்தி, துணை எல்லாம் உங்களிடம் உறைந்து இருக்குது. கடமை ஒவ்வொன்றும் புனிதமானது. அதை பக்தியோடு செய்வது மிக உயர்ந்த தெய்வ வழிபாடு. எல்லோருக்கும் அன்பு காட்டு, எல்லோருக்கும் நன்மையை செய்ய, ஆனால் அடிமையாகாதே. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச இவரோட பாயிண்ட்டு. பிறரோட காலடியில் அமர எப்போதும் நாம் தயாராக இருக்கணும். ஏன்னா ஒவ்வொருவரும் நமக்கு மகத்தான பாடங்களை போதிக்க முடியும். இதை மறந்துடக்கூடாது. ஒரு துளி செயல் இருபதாயிரம் வெற்று பேச்சுகளை விட சிறந்தது. பாராட்டுக்கும் பழிக்கும் செவி சாச்சோம்னா மகத்தான காரியங்கள் எதையும் சாதிக்க முடியாது. பலமே வாழ்வு, பயமே மிக கொடிய பாவம். விக்கிரகம் கடவுளே அப்படின்னு கூறலாம். கடவுளே விக்கிரகம் அப்படின்னு நினைக்கிற தவற தவிர்க்க வேணும். கடவுள்தான் கோயிலுக்கு மகிமை, கோயிலால் கடவுள் மகிமை பெற்றான் அப்படிங்கிறதில்ல. நரகத்தின் வழியாக செல்ல நேர்ந்தா கூட துணிவோட உண்மையை தேடு.
ஆசைகள் பெருக பெருக இன்பத்தின் ஆற்றலும் வளருது, அதோட கூடவே துன்பத்தின் ஆற்றலும் வளருது. மகத்தான செயல்கள் செய்வதற்காகவே இறைவனால் நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளோம் அப்படிங்கிறத நம்புங்க. அதை நாம் செய்தே தீருவோம். வீழ்பவர்களை திரும்பி பார்க்காதீங்க, முன்னோக்கியே சென்று கொண்டிருங்க. எதையாவது சாதிக்க விரும்புகிற ஒருத்தன் அபராதம் கொடுத்தே தீர வேணும், வேறு வழியே இல்லை. வளர்ச்சிக்கு ஒரே அறிகுறி சுதந்திரம்தான். வீடு இருக்குதுங்கிறதுக்காக நிலம் சிறியதாக கூடாது, நிலம் பெரியதாக இருக்குமாறு முயற்சி செய்யணும். உலகத்தை இயக்கிறது சங்கல்ப சக்தியே. இறைவன் என்னுள் இருக்கிறான் அப்படிங்கிறத நாள்தோறும் நான் உணர்ந்தே வருகிறேன். மனமே, நீ உன்னுள்ளேயே இரு, யாருடைய வாசலையும் நாடாத. உன் இதயத்தில் தேடு, விரும்புவதை இருந்த இடத்திலிருந்தே பெறுவாய். இடையிடையே உலகம் ஒன்றை உராய்ந்து காயப்படுத்தினா கூட கலங்க வேணாம், அது விரைவில் மறைந்து விடும், எல்லாம் சரியாயிரும். மனசு எந்த திசையில் வேணுமானாலும் போகட்டும், ஜபம் செய்வதை விடாது செய்து வர வேணும். எப்பயும் தூய்மையாய் நிலைத்து நில்லு. வாக்கிலும் செயலிலும் மட்டுமின்றி எண்ணத்திலும் கூட மாசுபடியாதிருக்குமாறு பார்த்துக்க. அதோட முடிந்த அளவு பிறருக்கு உதவி உதவுறதுக்கும் முயற்சி செய்ய. சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் கணவனுக்கு சேவை செய்வது பெண்ணின் முக்கிய தர்மமாகும். வாங்க, மனிதர்களாக ஆகுங்க. உங்களோட குறுகிய வலைகளிலிருந்து வெளியேறி பார்வையை விரியுங்க. நாடுகள் முன்னேறுவதை பாருங்க. மனுஷனை நீங்கள் நேசிக்கிறீங்களா? உங்கள் நாட்டை நேசிக்கிறீங்களா? அப்படியானா வாருங்க, உயர்ந்த சிறந்த விஷயங்களுக்காக நாம் பாடுபடுவோம். பின்னால் திரும்பி பார்க்காதீங்க, அது மட்டும் வேணாம். மிக அன்புக்குரியவர்கள், மிக நெருங்கியவர்கள் புலம்புவதை கண்டாலும் திரும்ப வேண்டாம். பின்னால் பார்க்காதீங்க, முன்னோக்கி செல்லுங்க. நம்பிக்கை இழக்க வேணாம். கீதையில் பகவான் கூறுறத ஞாபகத்தில் வைங்க. வேலை செய்யவே உனக்கு அதிகாரம் உண்டு, அதன் பலனில் ஒருபோதும் இல்லை. சமுதாயத்தில் ஒரு இடத்த பிடிச்சு நமது பேச்சுக்கு பிறர் செவிசாய்க்க செய்வது மிகவும் கடினம். வாழ்க்கை, வளர்ச்சி, மேன்மை இதுக்கெல்லாமான ஒரே நிபந்தனை சிந்தனையிலும் செயலிலும் சுதந்திரம்தான். நம்ம மக்கள்கிட்ட கருத்து வளம் இல்லை, பாராட்டும் தன்மை இல்லை. மாறா ஆயிரம் ஆண்டுகள் அடிமைகளாக இருந்ததன் இயல்பான விளைவாகிய பயங்கர பொறாமை குணமும் சந்தேகமும் அவங்கள எந்த புதிய கருத்துக்கும் எதிரிகளாக நிற்குமாறு செய்யுது. ஆனாலும் இறைவனோட அருள் இருக்கவே இருக்கு.
காத்திருந்து பாருங்க, இறைவனின் மகிமைக்கு குறைவில்லை. அவன் கருணை கடல். இன்னும் பல அற்புதங்களை நீங்க காண்பீங்க. கடவுளே கடவுளே, பொறாமை இல்லாமல் இருப்பதற்கு நாம் என்றுதான் கற்றுக்கொள்வோமோ? ஒருவனோட பாதையை அடுத்தவன் பின்பற்றினால் அது சீரழிவுக்கே வழிவகுக்கும். தன் பாதையை பின்பற்றும்படி ஒருவனை வற்புறுத்த கூடவே கூடாது. மலைகள்லையும் பள்ளங்களிலையும் பாலைவனங்களிலும் காடுகளிலும் என்னோட இருந்த இருந்து வந்த இறைவன் என்றும் என்னுடன் இருப்பார்னு நான் நம்புகிறேன். இந்தியாவில் உள்ள தீமைகள் அனைத்திற்கும் வேறாக இருக்கின்ற ஒரே விஷயம் ஏழைகளின் நிலைமை. மேலை நாட்டின் ஏழைகள் பேய் பிசாசுகள். அவர்களுடன் ஒப்பிட்டால் நமது ஏழைகள் தேவதைகள். எனவே நமது ஏழைகளின் நிலைமையை உயர்த்துவது மிக எளிது. நமது நாட்டின் தாழ்ந்த வகுப்பினருக்கு செய்ய வேண்டிய ஒரே சேவை கல்வி அளிப்பது. அவர்கள் இழந்த தனித்துவத்தை மீண்டு பெற செய்வது. நமது நாட்டின் மக்களும் மன்னர்களும் செய்ய வேண்டிய பெரும்பணி இதுவே. ஒவ்வொரு தினையளவு புகழும் பனையளவு அமைதியும் புனிதத்தையும் கொடுத்தே பெறப்படுகிறது. எதிர்காலத்தில் இன்னும் பெரிய பெரிய காரியங்களை நீ சாதித்தாக வேண்டும். என் பிள்ளைகளே, வேலை செய்யுங்க, வேலை செய்யுங்க. வேலையில் கரடுமுரடான பகுதி சீராக்கப்பட்டிருக்கு. வருடங்கள் செல்ல செல்ல அது இன்னும் சிறப்பாக உருண்டு முன்னேறும். மனம் சோகத்தில் மூழ்கிற போது சென்ற ஓராண்டில் சாதிக்கப்பட்டுள்ளவற்றை எண்ணி பாருங்க. வெறும் சூன்யத்திலிருந்து நாம் மேலெழுந்து இப்போ உலகின் கண்கள் நம்மை பார்க்கின்ற ஒரு நிலையில் இருக்கிறோம். இதை எண்ணி பாருங்க. படிப்படியாக எல்லாமே வரும். சாலையை மெதுவாக கவனமாக கடக்கணும். துணியை கவனமாக பத்திரமா தைக்கணும். அது போலவே மலையையும் மெதுவாக கவனமாக கடக்கணும். சிலருக்கு எதுவும் புரியறதில்ல. அவங்க அறிஞ்சதெல்லாம் மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறது மட்டுமே. ஆனால் அதன் மூலம் அவர்கள் தங்களுக்கே தீமை விளைவிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியணும். ஒருத்தனை புகழ்வதாலோ இகழ்வதாலோ அவன் வளர மாட்டான் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நாடுகளும் அப்படியே தான். காத்திரு, பொறுமையாக இரு, உரிய காலத்தில் எல்லாம் சரியாக நடக்கும். முயற்சியானாலும் சிலர் பாராட்டுவாங்க, சிலர் குறை கூறுவாங்க. நீங்கள் உங்கள் வேலையை செய்துக்கிட்டே போங்க. நீங்கள் யாருக்கும் பதில் கூறியாக வேணும் அப்படிங்கிற கட்டாயம் ஒன்றும் கிடையாது. எல்லையற்ற ஆற்றலோட பணியை ஆரம்பிங்க. என்ன பயம்? உங்களை தடுக்க யாராலும் முடியாது.